ஜே பேபி புதிய திரைப்படம், அருமையான படம், எந்த குறையும் கிடையாது. அம்மா பாசம், அதுலேயும் வயதானவர்கள் அம்மா அப்பா யாரா இருந்தாலும் சரி, கொஞ்சம் நினைவு தப்பி போச்சுன்னா அதுக்கு ஏதோ ஒரு காரணம், ஃபேமிலி நடந்த விஷயம் தான் இருக்கும். அவங்கள கைவிட்டுறாதீங்க. அப்படி கைவிட்டோம்னா என்ன நடக்கும், அதுதான் உண்மை கதை தான். உண்மை கதையை சினிமாவை சொல்லும் போது எத்தனை விஷயம் வரும், அது எல்லாமே கிளியர் பண்ணி ஃபர்ஸ்ட் கிளாஸா கொடுத்துருக்காரு சுரேஷ்குமாரி டைரக்டர். இதுல இன்னொரு ஒரு ஆச்சரியம், நிஜத்துல உதவி செஞ்ச ஒருத்தர் ஜெயமூர்த்தி சார், அவரு நடிச்சது இன்னும் சிறப்பு. நகரத்துல வாழற குடும்பம், அவங்களுக்குள்ள வர பிரச்சனை, ஒரு கல்யாணம் ஃபர்ஸ்ட் பிளாஷ்பேக்ல தான் ஆரம்பிக்கும். போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு ஃபோன் வரும். அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு வேலை செய்வாங்க. பதினெட்டு போனா உங்க அம்மா எங்க இருக்காங்க தெரியுமா அந்த கேள்வி கேட்டு அவங்க மிரட்டி, அம்மாவை கவனிக்காத என்னடா பண்றீங்க அப்படின்லாம் ஒரு அட்வைஸ் பண்ணி, அவங்க வெஸ்ட் பெங்கால இருக்காங்க, கல்கத்தால இருக்காங்க அப்படின்னு உடனே ஷாக் ஆயிடுவாங்க. கிளம்புவாங்க அம்மா அழைச்சிட்டு வர. அப்ப பிளாஷ்பேக் ஆரம்பிக்கும். அண்ணன் மாறன் அவர்கள் அருமையான நடிப்பு. அவர் கல்யாணத்துல ஆரம்பிச்ச விஷயம், அவரை பிடிக்காம கல்யாணம் பண்ணு தவிர்த்துட்டு போறதும் அங்க ஒரு ட்விஸ்ட், தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபமா அக்கறையா சொல்லிட்டு அவங்க இருக்கிறது பார்த்தா கல்கத்தா பக்கம் ஒரு இடத்துல சொல்லிட்டு ஹவுரா ட்ரெயின்ல கிளம்புங்கன்னு அவ்வளோ நகை ஒரு ஃபீல் வரும். என்ன பண்ண போறாங்க அடுத்து இவங்க. நம்ம கதைக்குள்ள டிராவல் ஆகிறோம், அவங்க ரெண்டு பேரும் ட்ரெயின்ல டிராவல் ஆகிற சீனு. அப்ப ட்ரெயின்ல போற விஷயத்துல நிஜமா என்ன நடக்குதோ அதை அழகா அப்படியே காமிச்சிருப்பாங்க. செட்டிங், அதாவது சினிமான்ற திணிக்கல, என்ன ட்ரெயின்ல நம்ம கஷ்டப்படுவோம் அந்த கூட்டத்துல, சாதா பேசஞ்சர்ஸ் நம்ம கஷ்டப்படுற மினிமமா டிராவல் பண்றோம், பட்ஜெட்ல போறோம், நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோமோ அதை அப்படியே காட்டியிருப்பாங்க. இதுல அண்ணனுக்கு கொஞ்சம் மது அருந்துற பழக்கம், புகைப்பிடிக்கிற பழக்கம் இருக்கும். அதுல இருந்து அவர் மீள முடியாம அவர் கஷ்டப்படுறது, அதையும் சேர்த்து டிராவல் ஆகும். நாமும் கதைக்குள்ளதான் பயணமா வருத்தப்படுறோம். தம்பி எப்படி வருத்தப்படுறாரோ அப்படிதான் நாமளும் வருத்தப்படுறோம், ஏன் அப்படி பண்றாரு, உடம்பு தான் ஒத்துக்கலையான்ட்டு. அப்படி போகும்போது அங்க போயிட்டு அவங்க அம்மாவை கண்டுபிடிக்கிற நடக்கிற விஷயங்கள், அங்க உதவி செய்யற ஒருத்தர் வருவாரு, ஜெயமூர்த்தி. அவர் சூப்பரா பண்ணிருப்பாரு. மிலிட்ரியில இருந்து ஓய்வு பெற்றவரா, அதாவது ஒரு விபத்து ஏற்பட்டு ஓய்வு பெற்ற மாதிரி. நிஜத்து கதையிலயும் அவர் தான் உதவி செஞ்சாரு அப்படின்ற ஒரு விஷயம் இன்னும் ஆச்சரியமா இருக்கு. கிளைமேக்ஸ் தான் தெளிவா சொல்லுவாங்க. இந்த கதைக்குள் நடக்கிற விஷயம், அந்த பாசம், ஒவ்வொரு பிளாஷ்பேக்ல போயிட்டு போயிட்டு வரதெல்லாம் நாம நம்ம வீட்டுல சிலருக்கு உண்மையா நடந்த விஷயங்கள், நாம இப்படி தப்பு பண்ணிட்டோமேன்ற சுருக்குன்னு மனசுல குத்துது இல்ல, அதுதான் சக்சஸ். அருமையான கதை. இந்த படத்தை நம்ம தியேட்டருக்கு போய் பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்கணும். இதுல எந்த டவுட்டும் கிடையாது. கரெக்டா இருக்கு. பாட்டு வந்து பாட்டு கரெக்டான இடத்துல வந்து ஒவ்வொரு படத்துல இடம்பெற அம்மா பாட்டு ஒண்ணு அவ்வளோ இயல்பா இருக்கு. கரெக்டா காட்சிகள் ஒவ்வொரு வரியுமே அது நமக்கு சுருக்குன்னு குத்துற மாதிரிதான், இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டுமே தப்பு தானே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு வர்றது. ஒரு சீன்ல வந்து அம்மா பையன் அடிக்கிற மாதிரி, அப்புறம் அந்த வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்கறது, இதெல்லாம் வந்து நிறைய இடத்துல நடந்திருக்கு. ஒரு மரியாதை இல்லாம பேசுறது, இதெல்லாம் வேணாம். அம்மா வந்து எவ்வளவு உயர்வு, தாய்மைக்கு ஈடு இணை கிடையாது. என்னைக்குமே அது கோபுரம் சொல்ல, அதை விட உயர்ந்த ஸ்தானத்துல வச்சு நம்ம செய்யணும். அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்கள குழந்தைய மாதிரி பாத்துக்கணும், அந்த மாதிரி விஷயம். இவங்க கேரக்டர் எப்படின்னா வாங்கி சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, ஏதாவது நொறுக்கு தீனி மாதிரி. அப்படி கேட்டோடனே நான் சின்ன வயசுல ஒன்று வாங்கி தரல அப்படின்னு. அது உண்மையிலே எதார்த்தம். சில பேர் வயசானா அதை வாங்கி சாப்பிடுறது ஆசை வரும். அவங்க கேட்டா வாங்கி கொடுக்கறது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு தான் அழகா சொல்லியிருப்போம். பொறுமை வேணும் முதல்ல, பாசத்தை காட்டவும் பொறுமை வேணும். நேரம், வேலை, பிசினஸ், பல பிரச்சனை இருக்கும். ஆனா அம்மாவை மறந்துடாதீங்க, அம்மாவை கவனிச்சுக்கோங்கன்னு அழகா சொல்லியிருப்பாரு. கிளைமேக்ஸ்ல சொல்ற விஷயம் வந்து அவ்வளவு யதார்த்தமா இருக்கும்.
இப்ப ஏன் கிளைமாக்ஸ்ல வந்து நான் அவங்கள பாராட்டுறேன்னா, மனசுல நிற்கும் நிக்கணும், ஒரு ம- மரியாதையா சொல்லணும். The great ஊர்வசி அவர்கள் நடிப்பு ராட்சசின்னு சொல்லியிருக்காங்க, நடிப்பு அரக்கின்னு சொல்லியிருக்காங்க. அதை விட நல்ல வார்த்தை சொன்னாலும் தப்பு இல்லை. அவ்வளவு பிரமாதமா ஜே பேபியா வாழ்ந்திருக்காங்க. அப்படியே அச இதெல்லாம் சர்வ சாதாரண மாதிரி தான். இன்னும் இதை விட பெஸ்டான கேரக்டர் கொடுத்தாலும் அவங்க சிறப்பா பண்ணுவாங்க. அப்படிதான் தன்னை நிலை நிலை- நிலைநாட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள் அம்மா உங்களுக்கு. அதாவது ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க. மீண்டும் அஹ், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஸ்க்ரீன்ல இந்த மாதிரி இந்த உங்க படத்தை பார்த்தது. அவ்வளவு ஃபேன்ஸ் கொண்டாடுறாங்க. நான் நைட் ஷோ தான் போனேன். நைட் ஷோலயே அவ்வளவு கூட்டம், எல்லாம் கைத்தட்டி ஒவ்வொரு காட்சியும் ரசிச்சாங்க. இன்னும் நிறைய பேர் தியேட்டருக்கு வந்து இந்த படத்தை பாருங்க. ஜே பேபி மிகச்சிறந்த படங்களில் ஒன்று. இந்த மார்ச் மாசம் இந்த விடுமுறைக்கு கோடை விடுமுறை வருது. அப்பயும் நாம இந்த படத்தை பார்த்து கொண்டாடணும்.